அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிறப்பான பேச்சு திறன் கொண்ட ராசி. சமரசம் செய்யறதுல ரொம்ப ஒரு கெட்டிக்காரங்களாக இவங்க இருப்பாங்க. தீராத பிரச்சனையை கூட நொடி பொழுதுல தீர்க்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பிறருடைய துன்பங்களை ஆத்மார்த்தமாக பங்கெடுத்து கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கு கூட போனோம் அப்படின்னா சாப்பிட்டோம், மொய் எழுதணும், வந்தோம் அப்படின்னு இல்லாமல் அந்த நம்மளுடைய பங்கு என்ன இருக்குது, எல்லாரும் மனதுலேயும் ஆள் மனதுலேயும் இடம் பிடிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த துலா ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு இரு வரிகளில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரிகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு அந்த எம்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நடைபெறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சரி, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம் வாங்க. இந்த துளாராசி துலா லக்கணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. இந்த துலா ராசியில் பிறந்தவங்க காற்று ராசி என்பதனால் எல்லோரிடமும் காற்றை போல் கலந்து இனிமையாக பேசக்கூடியவங்களா அந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தோற்றத்தில் பார்த்திங்கன்னா அழகு கவர்ச்சி உடையவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். அதே மாதிரி எதிர்பாலினத்தவரை இயல்பாகவே கொஞ்சம் ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஏன்னா இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால இவங்களுக்கு அந்த வசீகரத்தன்மை எப்பவுமே இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த துலா ராசிக்காரங்க எப்போதுமே எந்த வயதுலேயுமே மற்றவர்களை விட இளமையான தோற்றம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அமைதியாக இனிமையாக பேசுபவர்களாக இவங்க இருப்பாங்க. பேச்சின் மூலம் மற்றவர்களை கொக்கி போட்டு இழுக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நெகட்டிவாக பேசுகிறக்கூடியவங்கிட்ட அதிகம் பழக மாட்டாங்க. எந்த ஒரு இசை, பாட்டு இதெல்லாம் கேட்குறதுல கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துலா ராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு குழுவை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா நல்ல ஒரு படைப்பாற்றல் படைத்த குழுவாக அந்த குழுவை உருவாக்குவாங்க. ஊர் கூட்டி தேர் இழுப்பதிலையும் இந்த துலா ராசி அன்பர்கள் ஒரு கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. ஏழை பணக்காரன் என்று யாராலும் இருந்தாலும் சரி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
அதே மாதிரி அகம்பாவம், அகங்காரம், ஆணவம் என்பது இவங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் இருக்காது. தன் குடும்பம், குழு, மொழி, இனம் போன்றவற்றுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவர்களின் நேர்மையை சகித்து யாராவது விமர்சித்தாங்க அப்படின்னா சுனாமியை போல கோபம் அவ்வளவு வேகமாக இவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி மற்றவர்கள் இவங்களை விமர்சிப்பதை இவங்களால் தாங்கி கொள்ளவே முடியாது. யாராவது உங்களை உதாசீனப்படுத்தினாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு அடுத்த கணமே அந்த இடத்த விட்டு நான் வெளியில் வந்துடுவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாக்குவாதங்கள்லாம் கூட நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் ஈடுபடுவாங்க. யாரும் உங்களை உதாசீனப்படுத்துறது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமாக இருக்கும். அதே மாதிரி இந்த துலா ராசிக்காரங்களுடைய காதல் வாழ்க்கை இயல்பாகவே அமையும். ஏன்னா இவங்களுடைய அதிபதி சுக்கிரன் என்பதனால இவங்க காலம் முழுவதுமே காதலித்து கொண்டே இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்ககிட்ட லவ் அண்ட் ரொமான்ஸ் எல்லாரும் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த துலா ராசிக்காரங்க எந்த வேலையில் இருந்தாலுமே நேர்த்தியாகவும் திருத்தமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடியங்க. அரைக்குறை வேலை இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு இடத்துல குப்பை இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்த சுத்தமாக வைத்திருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இந்த துலா ராசிக்காரங்க குழந்தைகள் அல்லது துலா லக்கணத்தில் பிறந்த குழந்தைகள், சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்த குழந்தை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மண், தூசி, தண்ணீர் இதெல்லாம் கூட தன்னுடைய விரல் நுனி கூட படுறத விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி நீட்டாக இருக்கணும், அந்த இடத்துல தான் இங்கே நிற்கிறதுக்கு அதிகம் விரும்புவாங்க. அதே மாதிரி எங்கேயாவது கொஞ்சம் நல்லா இல்லாத இடத்துல அவங்களுக்கு அந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி இந்த துலா ராசியில் பிறந்த பெண்களுக்கு நீதி, நேர்மை, நியாயம் என்பதில் தன்னுடைய உயிர் மூச்சாக கடைபிடிக்கக்கூடியங்க. அநியாயமான ஏதாவது அந்த இடத்துல தெரிஞ்சிச்சு அப்படின்னா பயங்கரமாக கோவப்படுவாங்க. மேலும் எதிர்த்து போராடக்கூடியங்க. தன்னுடைய நன்மைகளை இழந்தாவது நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடியங்க இந்த துளாராசி பெண்கள். சிலருக்கு இந்த கெட்ட பெயர் கிடைத்தாலும் கூட அதையெல்லாம் அவங்க பொருட்படுத்துவதில்லை. நியாயத்துக்காக அதிகம் குரல் கொடுக்கக்கூடியங்களா இந்த துளாராசியில் பிறந்த பெண்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. சரி, இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையும் நண்பர்கள் வகையிலையும் இந்த துளாராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய குண அதிசயங்களும் இந்த மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. துளாராசி அன்பர்களுக்கு விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லாப அதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்று விரய அதிபதி புதனுடன் சேர்க்கை நடைபெறதுனால விரயஸ்தானம் பல பெற்று இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகள் இந்த வாரத்தில் கூடுதலாக நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு. அதனால் கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஏன்னா ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருப்பதனால, அஷ்டமாதிபதியாக இருப்பதனாலையும் பண விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் ஒரு சிலர்லாம் உங்களை ஏமாற்றி செல்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டில் ஏதாவது சுப காரியம், சுப நிகழ்ச்சி, சுப செலவுகள் ஏதாவது இருக்கும். அதே மாதிரி ஒரு வாரங்களில் விரயம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். புதிய வீடு கட்டுறது அல்லது மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, தோட்டம் வாங்குவது, இது தொடர்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். நம்பிக்கைக்கு உரியவர்களுடைய ஆலோசனையை அந்த டைமு கேளுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்கள் நீண்ட நாளாக உங்களுடைய நண்பர் ஒருத்தரை சந்திக்காமல் இருந்திருப்பீங்க. அந்த நண்பரை இப்போ சந்திப்பீங்க. அதன் மூலிமா ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவங்களுடைய அறிவுரை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பூர்வீக சொத்தெல்லாம் சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்தெல்லாம் கூட ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்தெல்லாம் விற்று பணமாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைம் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் கை கால் மூட்டு வலி, எலும்பு வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, சுகர் ப்ரெஷர் தொடர்பான பிரச்சனை, மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. முடிந்த அளவுக்கு மருத்துவரிடம் முன் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. சில புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி 25ஆம் தேதி வந்து காலையில் ஒரு 9:30 மணிலேருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிங்க. நியாயத்தை நிலைநாட்டுறேன்னு சொல்லி அந்த டைமில் நீங்கள் ஏதாவது வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். மன அமைதி குறையும். கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியத்தையுமே சின்ன சின்ன இடையூறுகளும் தடைகளும் ஏற்படும். சின்ன சின்ன இழுபறிகள் ஏற்படும். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு கோதுமை அல்வா செய்து தானமாக வழங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு செல்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆலயங்களுக்கு கற்கண்டு வாங்கிட்டு போய் தானமாக வழங்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். 25, 26, 27 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம். பொறுமை இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கு. நேரம், காலம், சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால சின்ன சின்ன குளறுபடிகள் ஏற்படும். லாபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இருக்கும். இருந்தாலும் செலவுகள் கூடுதலாகவே இருக்கும். அதனால் மனக்குழப்பம் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
துலா ராசியில் விசாகம் 1-2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வருமானம் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதற்கு உலகளந்த பெருமாளை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக அமையும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அன்றைய தினம் நீங்கள் சென்று வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.